Hi students, welcome to Future Vision NEET Academy, Salem. நம்ம Future Vision NEET Academyல two thousand twenty five வரக்கூடிய NEET தேர்வுக்காக இப்போ batch two ஆரம்பிக்கிறோம். Batch one வந்து லாஸ்ட் வீக்கே ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து batch two வந்து ஆரம்பிக்கிறோம். இந்த batch two வந்து இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த batch Tamil medium, English medium ரெண்டு மீடியத்துக்கும் கிளாஸ் இருக்கு. அதே மாதிரி ஃபீஸ்ல இருந்து முப்பதாயிரம் ரூபாயில இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபீஸ் வந்து டிஸ்கவுண்ட், கட்டண சலுகை வந்து கொடுக்குறோம். இப்போ இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களா இருந்தா முப்பதாயிரம் ரூபாய் உங்க ஃபீஸ்ல இருந்து ஆஃபர். அதே மாதிரி தமிழ் மீடியம் மாணவரா இருந்தா நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த ஃபீஸ் ஆஃபர். கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாற்பதாயிரம் ரூபாய், பிரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபீஸ் ஆஃபர் வந்து கொடுத்துருக்கோம். தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு மீடியமும் கிளாஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த கிளாஸ் வந்து ஆன்லைன், வீட்டில இருந்து நீங்க ஆன்லைன் கிளாஸ் படிச்சுக்கலாம். அதே மாதிரி நேரடியாகவும் அகாடமியில வந்தும் படிக்கலாம். இப்ப வீட்டில இருந்தே படிக்கிற மாதிரி இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து பத்தி தகவல் உங்களுக்கு தெரியணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் ஒரு லிங்க் ஒன்று கொடுக்குறேன், அதை ஓபன் பண்ணி பாருங்க. வீட்ல இருந்து எப்படி நீங்க வந்து இந்த நீட் எக்ஸாம்ஸை ஸ்கோர் பண்றதுங்கிற தகவல் எல்லாம் போட்டிருப்போம். நாங்க எப்படி கிளாஸ் கொடுக்குறோம், உங்களை எப்படி படிக்க வைக்கிறோம், நோட்ஸ் எப்படி கொடுக்குறோம், டெஸ்ட் எப்படி கொடுக்குறோம், உங்களை எப்படி ஸ்கோர் பண்றதை ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாம் போட்டிருப்போம். அதே மாதிரி நேரடி பயிற்சி நம்ம அகாடமி சேலத்துல வந்து இங்க தங்கி இருந்து படிச்சாலும் சரி, இல்ல நீங்க டெய்லி டேஸ் ஸ்காலரா போயிட்டு வந்து படிச்சாலும் சரி, நம்ம கிளாஸ் எப்படி இருக்கும், எவ்வளவு சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, எவ்வளவு வந்து நோட்ஸ் கொடுக்குறோம், டெஸ்ட் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்க பார்க்கலாம். இந்த மெத்தட் வந்து நீங்க ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ வந்து நீட்டுக்காக நாங்க வந்து ஒரு ஃபவுண்டேஷன் கிளாஸஸ் வந்து இப்போ ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி இப்போ நேரடி கிளாஸும் பேட்ச் டூ ஆரம்பிக்குது. ஸோ நீட் எக்ஸாம்ஸ் கட்டாயம் நீங்க எழுதணும். இந்த வருஷம் நீங்க எம்பிபிஎஸ் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு டிலே பண்ணாம இம்மீடியட்டா ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம அகாடமியில நேர்லயோ இல்ல போன்லயோ என்கொயரி பண்ணுங்க. அதே போல மற்ற பயிற்சி மையத்தில என்கொயரி பண்ணுங்க. நம்ம கொடுக்குற இந்த ஃபாலோ பண்ற மெத்தட்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா இருக்கும். கண்டிப்பா நீங்க வந்து அதை நீங்க சூஸ் பண்ணுவீங்க. நிச்சயம் ஃபியூச்சர் விஷன் நீட் அகாடமியில உங்களுடைய குழந்தைகள் கண்டிப்பா ஒரு டாக்டர் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு எங்களுடைய கோச்சிங் அண்ட் கேர் வந்து இருக்கும். அதற்கான முழு விவரமும் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க்ல நான் கொடுத்துருக்கேன், பாருங்க. வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு நீங்க கால் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க கைட் பண்றோம். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.